டேய் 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 டேய், பாஸ் கிட்ட ஏன்டா இப்படி பேசுற?
ஏய், அப்படிதானே பேசுவேன்.
இந்த மாதிரி பேசினா பாஸ் உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவான்.
ஏய், அவனை வேலையை விட்டு தூணு தான்டா அப்படி பேசுறேன்.
என்னடா சொல்ற?
ஆமா, எத்தனை வருஷம் வேலை செய்யறான்?
2 வருஷமா வேலை செய்யறான்.
2 வருஷமா வேலை செய்யறமே, சம்பளம் எதனா இன்க்ரிமெண்ட் பண்ணி கொடுத்தானா?
இல்லையே.
சம்பளத்தை பத்தி பேசினா அதை பத்தி பேசவே மாட்டான். இந்த மாதிரி இடத்துல எனக்கு வேலையே தேவையில்லடா.
ஏய், இந்த வேலையை விட்டா அப்புறம் எப்படிடா?
வேற கம்பெனில வேலை கேட்டேன், மாசம் 18,000 ரூபாய் சம்பளமா, 6 மாசம் ஒரு வாட்டி இன்க்ரிமெண்டா. நாளைக்கு இன்டர்வியூ வர சொல்லிடுறாங்க, நான் போய் ஜாயின் பண்றேன். நீங்க வேணா இங்கே வேலை செய்யுங்க தினேஷ். உன்னை பார்த்தாலும் கஷ்டமா தான் இருக்குது. வேணா வந்துடா, 2 பேரும் நாளைக்கு ஒண்ணா இன்டர்வியூ போடலாம். நீ யோசிக்கிறத பார்த்தா வரமாட்ட போல. சரிங்க தினேஷ், நீங்க இங்கேயே வேலை செய்யுங்க.
டேய் டேய் டேய், நானும் வரேன்.
இந்த மாசம் சம்பளம் வாங்கிட்டியா?
அது போன மாசமே அட்வான்ஸ் வாங்கிட்டேன்.
அப்பலாம்.
The next day.
என்ன மச்சான், இன்டர்வியூ போலாமா?
இன்டர்வியூவா?
நம்ம நேத்து கூட சொன்னி ஒரு கம்பெனி போலான்னு.
ஆமா சொன்னேன். அந்த இன்டர்வியூ போய் வேலை கிடைக்கலனா bike EMI, phone EMI, AC EMI, வீட்டு வாடகை, current bill, LIC, personal loan, இதெல்லாம் யாரு கட்டுவா? நான் தானே கட்டணும். பழைய வேலைக்கே போறேன்.
வேலையை விட்டேன்னு சொன்ன பாஸ் கிட்ட?
பாஸ் கிட்ட எங்க வேலையை விட்டேன்னு சொன்னேன்? உன்கிட்ட தான் வேலையை விட்டேன்னு சொன்னேன். அதுவும் இல்லாம நேற்று நைட்டு பாஸ் ஃபோன் போட்டாப்புல, தினேஷ் வேற நின்ட்டான்ப்பா, நீ வந்தாதான் கம்பெனி கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும், 3000 ரூபா சம்பளம் ஏத்தி தரேன்னாரு. சரிங்க பாஸ் வரேன்ட்டேன். ஆ சொல்லுங்க சார். 3 இட்லி தானே சொன்னீங்க, வாங்கிட்டேன் சார். மெதுவோட வேணுமா மசாலோட வேணுமா? மெதுவோடையா? சரிங்க சார், வாங்கிட்டு வந்துடுறேன். சரிங்க தினேஷ், ஏதாவதுன்னா கால் பண்ணுங்க. போயிட்டு வரேன்.